Shruti Smriti Purananamalayam Karunalayam Namami Bhagavatpada Shankaram Lokashankaram.
Sri சங்கரா தொலைக்காட்சியின் ஆஸ்ட்ராலஜி நேரம் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றோம். வாழ்க்கையில இன்பம் துன்பம்னு இருக்குது. ஆனா இன்பத்தை ஏற்க தெரிஞ்ச மனது துன்பத்தை ஏற்க மறுக்கிறது. அந்த துன்பமான நேரங்கள் வந்து கிரகத்தின் வேலைப்பாடுகள் தான், கிரகத்தின் பெரிய ஒரு விளையாட்டு தான்ங்கிறது நமது நிகழ்ச்சி வழியாக வலியுறுத்தி கொண்டிருப்பவர் வேற யாருமே இல்லைங்க, சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜர் ஜாதக ஜாம்பவான் ஆகிய டாக்டர் Barani Balraj அவர்கள். அவங்க இன்னைக்கும் வந்திருக்காங்க. என்ன கருத்துக்கள் சொல்ல போறாங்கன்னு அவங்க மூலமாவே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ரொம்ப சுபிட்சகரமாக இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நானும் சுபிட்சகரமா இருக்கேன் சார்.
ரொம்ப சந்தோஷம். பெண்கள் வாயாலேயே சுபிட்சகரமாக, உள்ளத்தால், அதாவது ஒரு சிலர் அழுது கொண்டிருந்தாலும் உதடு வழியாக சிரிப்பார்கள். ஆனால் உள்ளமும் உங்களுக்கு வெளிவகையான அமைப்பும் நல்ல ஒரு அமைப்பில் இருக்கிறது.
சிரித்து
உங்கள் முகத்தை பார்த்தாலே தெரிகிறது.
நன்றி.
இருந்தாலும் உலகமெங்கும் வாழும் சங்கரா டிவி நேயர்களுக்கு என் உள்ளம் கனிந்த பணிவான காலை வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கின்றேன்.
Barani Balraj சார் இன்னைக்கு வர்றாருனால ஏதோ ஒண்ணு தகவல் சொல்ல போறாங்க. ஜாதகம் அதாவது கற்றுக்கொள்பவங்களுக்கு கூட ஒரு நல்ல தகவலை கொடுத்துட்டு இருக்கீங்க. அந்த வேளை இன்னைக்கு என்ன சொல்ல போறீங்க? நானும் அவளா காத்துட்டு இருக்கேன், நேரிலும் அவளா காத்துட்டு இருக்காங்க.
இன்னைக்கு கடந்த ஒரு 6 ஆண்டுகளுக்கு முன்னால், அதாவது 6 ஆண்டுகள் என்பது சொல்வது 7 ஆண்டுகளுக்கு முன்னாலே இருக்கும், ஒரு ஜாதகத்தை பார்ப்பதற்காக ஒரு அலுவலகத்திற்கு நான் சென்றிருந்தேன். அப்போ எனக்கு தெரிந்த ஒரு அன்பருடைய அலுவலகம்தான். அப்போ சென்றிருக்கும் பொழுது தன்னுடைய மகனுடைய கொழுந்தியாவுக்கு ஒரு தன்னுடைய சம்பந்திங்கிற முறையில் வரன் பார்க்கிறார்.
சரி.
அப்போ அந்த அடிப்படையில் ஒரு அன்பர் வந்து என்னை பார்க்க உடனே ஒரு பொருத்தம் பார்க்கணும், பார்க்கலாமா ஐயா? நான் வந்தது வேறு வேலையாக, என்னுடைய அன்பரை சந்திக்க வந்திருக்கேன் இந்த இடத்துல. இல்லை பரவாயில்ல, ஒரே ஒரு நிமிடம் அந்த நண்பரும் ஒரு நிமிடம் கேட்டுக்கொண்டதால் பார்க்கிறேன். பார்த்த எடுப்பிலேயே சொல்லுகிறேன், இந்த பெண்ணுக்கு நீங்கள் வரன் பார்த்தீர்கள் என்றால் அவமானமும் நிந்தனையும் உங்கள் பேருக்கு பழி சுமத்தப்படும். அதனால் இதில் வயசில் நீங்கள் ஒதுங்கிறது தான் பெட்டர் அப்படின்னு.
பெட்டர்.
என்ன ஐயா எடுத்தோடனே எப்படி சொல்கிறீங்களே, ஒரு கணிதமெல்லாம் போடலை, பார்க்குறீங்களே, ஒரு தாளை கொடுக்குறேன், எடுத்த உடனே பார்த்த உடனே இந்த நிலைப்பாடுகளை சொல்லுகிறேன், இது யார் என்று தெரியுமா என்று கேட்கிறார்.
இப்படி சொல்றீங்க.
இது யாராக வேண்டுமென்றால் இருக்கட்டும் அப்படின்னா, என்னுடைய மருமகளுடைய தங்கை, என்னுடைய பையனுடைய கொழுந்தியாள், என்னுடைய ஜாதகம்தான்.
ஆ. சரி.
பார்த்து எதற்காக சொல்லுகிறீர்கள்? இந்த பெண்ணுக்கு வேலை செல்லும் இடத்திலே களங்கம் ஏற்பட்டு குற்றம் நடந்திருக்கிறது, காதல் வயப்பட்டு கொண்டிருக்கிறாள், இந்த பெண்ணுக்கு நீங்கள் திருமணத்திற்கு நாளெல்லாம் பார்க்காதீர்கள்.
ஆ ஆ.
அவர் எடுத்த உடனே, என்னமோ உங்களை வந்து பெரியதாக சொன்னார்கள், ஆனால் நீங்கள் எடுத்த உடனே ஜோதிடத்தில் நீங்கள் ஒரு கத்துக்குட்டி தான், என்ன எடுத்த உடனே சொல்கிறீங்க, என் புள்ள வேற இல்லையா, புள்ள இல்லையா, அப்படிப்பட்ட புள்ளையில எவ்வளோ ஒழுக்கத்தின் சிகரமாக இருக்கா தெரியுமா அந்த பெண்ணு.
ம்.
நான் சிறுபிள்ளையிலிருந்து அந்த பெண் பார்க்கிறேன், சொந்தத்தில் தான் நான் கை நினைத்திருக்கிறேன் என் மகனுக்கு அப்படின்னு சொல்லுகிறேன்.
ம்.
எதுவாக வேண்டுமென்றால் இருக்கட்டும் சொல்லி அந்த அன்பரை வெளியே கிளம்புங்க ஐயா, சரி அவர் கருத்தை சொல்லிட்டார், நீங்கள் வேதனைப்படுறது கோவப்படுறதெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி அந்த பக்கத்தில் இருந்த அன்பரும் சொல்லி அவரை வெளியே அனுப்புகிறார்.
ம்.
அனுப்பிய ஒரு மாத காலத்திலே என்னை பார்ப்பதற்காக மீண்டும் அலைபேசியிலே தொடர்பு கொண்டு என்னை பார்க்க வேண்டும் என்று வினவர்.
ம்.
அன்றைக்குத்தான் அவர்கள் கோவித்து கொண்டு சென்றார்களே, இன்னைக்கு ஏன் என்று இல்லை, அந்த கோவை மாநகரத்தில் இருக்கக்கூடியவர் அவர்கள் தன்னுடைய சம்பந்தியினுடைய வீட்டார் அனைவருமே அந்த ஜாதகத்தை எடுத்து உங்களிடத்தில் பார்க்க வேண்டும், ஒரு குற்றம் நடந்திருக்கிறது, நீங்கள் அன்றைக்கு சொன்னது கத்துக்குட்டி என்று, நரம்பில்லாத நாக்குகள் எப்படி என்றெல்லாம் பேசுமோ, சரி பரவாயில்லைன்னு சொல்லி என்னுடைய அலுவலகத்திற்கு அவர்கள் வருகிறார்கள்.
ம். ம்.
அந்த ஜாதகத்தினுடைய அமைப்பை பார்க்கும் பொழுது அந்த சிம்மலகணத்திலே அந்த பெண் பிறந்திருக்கிறார். 7ஆம் பாவத்திலே சுக்கிரன், அந்த சுக்கிரனை ஏறி இருக்கக்கூடிய நட்சத்திரம் பாருங்கள் ராகு, அதே ஸ்தானத்திலே ராகுவும் வீற்றிருந்தது, ராகுவும் அதே ஸ்தானத்தில் சதய நட்சத்திரத்தில் வீற்றிருந்தது. சனியினுடைய ஆதிக்கமும் செவ்வாயுடைய பார்வையில் இருந்தது. உங்கள் மகளுக்கு காதல் ரீதியாக அமைப்பு ஏற்பட்ட நிச்சயமாக என்னுடைய சமுதாயத்தில் வேறொரு கம்யூனிட்டியில் அந்த பொண்ணு வந்து ரொம்ப ரொம்பையா, நான் இந்த பையனை எவ்வளவோ தூரம் சொல்லுகிறோம், அந்த பெண் கேட்கவில்லை, நீங்கள் சொல்லியதைப் போலவே வேலைக்கு சென்ற இடத்தில் காதலாக மறந்து அதை காம இச்சை புரிந்து இன்னைக்கு 4 மாதம் கர்ப்பிணியாக இருக்கிறார். அந்த பெண் அவளைத்தான் திருமணம் செய்ய வேண்டும் என்று வலுக்கட்டாயமாக இருக்கிறார். நான் ஒன்று வாழ்ந்தால் அவனோடு, இல்லை என்றால் நான் இறந்து விடுவதே மேல்.
நான்
ஏனென்றால் 4 மாத கர்ப்பிணியாக இருக்கிறார். இந்த பொண்ணு கரு கலைனாலும் கலைக்க மாட்டார், அதெல்லாம் எனக்கு தெரியாது. இந்த பெண்ணுக்கு இந்த அமைப்பு இருக்கிறது. இன்னும் ஒரு 1.5 மாதத்தில் காதலில் அவர்கள் வயப்பட்டிருந்தாலும் காதல் அருந்தப்பட்டம்தான், தோல்வியைத்தான் இவர் காணுவார் என்று சொல்லி நிச்சயமாக நடக்கப் போவதில்லை. என் மகள் அவ்வளவு ஒரு இதுவாக இருக்கிறார், சூசைட் நிலைக்கு கூட தள்ளப்பட்டிருக்கிறார், நான் ஒன்றுமே பண்ண முடியலன்னு சொல்லி அந்த பெரியவர்கள் காலில் விழுந்து கதறதை பார்க்கிறேன்.
ம். ம்.
அதெல்லாம் தெரியாது. இந்த காலச்சூழலுக்கு இந்தந்த நிலைகள் வந்து காதல் என்பது உருவானது, காம இச்சையாக உருவாகி 4 மாதம் அந்த பெண்ணுக்கு கர்ப்பிணியாக இருக்கிறார். அந்த கருவும் களையும் இந்த காதலனும் பிரிவான். அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏனால் நான் ஏற்கனவே ஒன்றை சொன்னதை அவர்களுக்கு நம்பகத்தன்மையாக இருந்ததால் அந்த அடிப்படையிலே அவர்கள் செல்லுகிறார்கள். 1.5 மாதத்திலே பாருங்கள், அந்த பெண்ணும் அவனை விட்டு பிரிய முடியாது. ஆனால் விபத்திலே சிக்கொண்டு அந்த பையன் ஸ்பாட் அவுட்டுமா.
ம்.
இது கோவை மாநகரத்தில் கடந்த ஒரு 7 வருடத்திற்கு முன்னால் நடந்தது.
ம். ம்.
அதே போன்று பாருங்கள், அந்த பெண்ணுக்கு கரு சிதைவாகிறது.
ஓ.
கரு சிதைவாகி அபார்ட் கலைச்சிடுறாங்க.
ம்.
மேற்கொண்டு ஒரு வருடம் கழித்து மீண்டும் மறுமணம் புரியக்கூடிய பாக்கியம் அந்த ஜாதகத்தில் இருக்கிறது. அதே போன்று அந்த ஜாதகத்தின் அமைப்பு இன்றைக்கு திருமணமாகி 2 மழலை செல்வங்கள் பூத்து குலுங்கி நல்ல முறை மேம்பாட்டில் அந்த பெண் சிறப்பான வாழ்க்கை, முன்னால் நடந்த கசப்பான உணர்வுகளை நடந்து இந்நாள் நடக்கக்கூடிய இன்பத்தினுடைய அமைப்பில் அந்த பெண் இருக்கிறார்.
அப்போ இதற்கெல்லாம் என்ன காரணம்? கிரகம் தானா? கிரக ஆதிபத்திய ரீதியாகத்தான் நடைமுறை நடக்கிறது. அந்த பெண் பிறந்திருப்பது பாருங்கள் சிம்மலகணம். சிம்மலகணத்திற்கு 7லே சுக்கிரன், 10 குடையவன் 7ஆம் இடத்தில் வந்தால் 7ஆம் இடம் ஒரு காமஸ்தானம், அது ஒரு கலத்திர ஸ்தானம். அங்கே ராகுவுடைய நட்சத்திரம் பெற்று ராகுவும் ராகுவுடைய நட்சத்திரத்தில் 2 கோள்கள் ராகுவும் சுக்கிரனும் 7ஆம் பாவத்தில் அமர்ந்திருந்தால் 10ஆம் இடம் தொழிற்ஸ்தானத்துக்கு போகும் இடத்துல காதல் மலர்ந்து அது காம இச்சை புரிந்து அந்த பெண் கர்ப்பிணியா. அந்த கரு களையும் என்று சொன்னதுக்கு என்ன காரணம்? சிம்மலகணத்திற்கு புத்திர காரகன் என்று சொல்லக்கூடியவன் குரு பகவானே. புத்திர ஸ்தானாதிபதியாகவும் புத்திர காரகனாகவும் வருகிற ஒரே பிளானட்ஸ் சிம்மத்திற்கும் விருச்சகத்திற்கும் பாருங்கள் குரு பகவான். அந்த குருவையினுடைய அமைப்பை செவ்வாய் நேரடியாக பார்த்ததாலும் அந்த சனியையும் செவ்வாய் பார்த்ததால் காதல் அருந்தப்பட்டம் என்று சொன்னேன். அந்த அடிப்படையில் அவர்களுக்கு அமைப்பு காதல் துண்டித்து மறுவாக முறிந்து நல்ல சிறப்பான மேன்மையான அமைப்பில் அந்த பெண் இருக்கிறார். அதே போன்று பாருங்களம்மா, கடந்த 2 தினங்களுக்கு முன்னால் ஒரு ஜாதகம் வேறொரு பேட்டர்னில் வருதுங்க.
சரி.
அப்போ அந்த பையனுடைய ஸ்தானம், அப்போ தன்னுடைய மகனுடைய ஜாதகத்தை எடுத்து 4 பேர்கள் வருகிறார்கள். தாய் தகப்பன், தாய் தகப்பனுடைய நண்பர்கள் 2 பேர்கள், மொத்தம் 4 பேர். நேற்றைய முந்தின தினம் சென்னை அலுவலகத்தில் பார்க்கிறேன். அந்த ஜாதகம் பாருங்கள். கடகலகணத்திற்கு 7லே அந்தணன் தனித்தமர்கிறான். லக்னத்திலே செவ்வாய் புதன் சூரியன். அது மட்டுமல்ல, 1985 8வது மாதம் ஆகஸ்ட் மாதம் பிறந்த ஒரு பையனுடைய ஆண்மகனுடைய ஜாதகம் சனி உச்சபலத்திலே கேதுவோடு வீட்டிருக்கிறது. அப்போ களத்திர சாணாதிபதி யார் என்று பார்த்தால் சனி. அந்த சனி ஆறுக்குடைய அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடியதாகவும் களத்திர பாவாதிபதியாகவும் வருகிறவன் உச்சபலத்தில் தான் இருக்கிறான். ஆனால் அவனோடு கேது கூடும் பொழுது இருதார குற்றத்துக்கு வழிவகுத்து விடும். அந்த குருவை சனியை இயக்கக்கூடிய நட்சத்திராதிபதி யார் என்று பார்த்தால் குரு. அப்போ அந்த குரு பாருங்கள், விசாக நட்சத்திரத்திலே சனி டிராவல் ஆகி வர்றதுனால அந்த 7ஆம் பாவத்திலே அந்தணன் தனித்தமர்கிறார். ஆறு குடையவன் 7இல் லக்னத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் நேரடியாக பார்க்கிறது. உங்கள் மகன் இப்பொழுது காதல் வயப்பட்டிருக்கிறான். அது மட்டுமல்ல, வேலை வாய்ப்பு ரீதியாக சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னேன். இது ஏற்கனவே ஓராண்டுகளுக்கு முன்னால் என்னை பார்ப்பதற்காக, ஒரு வருடம் ஒரு மாதத்திற்கு முன்னால் என்னை பார்ப்பதற்காக இதே திருவான்மியூர் அலுவலகத்தில் இந்த ஜாதகம் என்னிடத்தில் வந்திருக்கிறது. எனக்கு நினைவில்லை. அப்பொழுதும் சொல்லியிருக்கிறீர்கள், இந்த மகனுக்கு வேலை வாய்ப்பு ரீதியாக குற்றங்கள் ஏற்படும், வேலைக்கு போக முடியாத சூழல்கள் ஏற்படும். இல்லை, நல்ல முறையில் தான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன் ஏன்னு சொன்னாங்க. இல்லை, இந்த காலச்சூழல்கள் வரும் பொழுது, சனி திசையில் புதன் புத்தி வரும் பொழுது இவர் வேலைக்கு போக முடியாத நிலைப்பாடுகள் ஏற்படும். அப்பொழுது வார்கள் என்று சொன்னீர்கள். அதே போன்று பாருங்கள், என்னுடைய மகன் அமெரிக்காவில் நல்ல உயர்ந்த வேலையில் இருந்தான். வேலைக்கு, அதாவது இந்த பையன் வேலைக்கு போக வேண்டாம் என்பது விதிப்பயன்மா.
ம் ம்
அதற்கு காரணம் ஒன்று வேண்டும். காரணம் இல்லாமல், கருவூலம் இல்லாமல் காரணம் உருவாகாது.
காரணம் வந்து
அந்த காரணத்திற்கு அந்த காதல் வயப்படணும். காதல் வயப்பட்டு குடும்ப ரீதியாக எதிர்ப்புகள் கிளம்புகிறது.
ம் ம்
மன ரீதியாக மனம் உடைகிறான்.
ம்
தாயினிடத்திலும் தகப்பனிடத்திலும் அந்த மகன் வந்து, ஒரே நிமிடம், தாயினிடத்திலும் தகப்பனிடத்திலும் அந்த மகன் வந்து முறையை கொட்டுகிறான். அம்மா எவ்வளவோ சொல்லியும் அந்த குழந்தை கேட்கவில்லை, மனம் பிதுங்கி இருக்கிறது. இந்த செவ்வாய் புதன் ஒரு ஜாதகத்தில் கூடியிருந்தாலோ, செவ்வாய் புதன் கேது கூடியிருந்தாலோ, அந்த திசை புத்தி நடைமுறை வருங்காலத்தில் இவர்களுக்கு மன ரீதியான பாதிப்புகள், டிப்ரெஷன் ஏற்படுறது.
அனுபவ ரீதியாக உணரலாம். ஏதோ காலர்ஸ் இருக்கு நீங்க.
ஆமா, காலர் இருக்காங்க சார். வணக்கம். வணக்கம். வணக்கம், ஆஸ்ட்ராலஜி நேரம், பேர் சொல்லுங்க.
நான் கேகே நகர் சென்னையிலேருந்து பேசுகிறேன்.
ஓகே, உங்களுடைய ராசி நட்சத்திரம் சொல்லுங்க. யாருக்கா கேக்குறீங்க?
என் பொண்ணுக்காக பேசுகிறேம்மா.
ம், சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
வனிதான்னு பேர். லக்னம் வந்து விருச்சிக லக்னம், மீனராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம்.
ராசி என்ன கேள்விகள் கேட்கணும் சார்ட்ட?
எனக்கு என் பொண்ணுக்கு எப்போ மேரேஜ் நடக்கும்? ஏன்னா டேட் ஆஃப் பர்த் 6/12/81.
சரி, தொடர்புல இருங்க.
ஓகேம்மா.
ஆ சரி.
அம்மா வணக்கம்மா. உங்கள் மகள் வந்து விருச்சக லக்னத்தில் பிறந்திருக்கிறாங்க. ராசி வந்து மீன ராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம்.
ஆமாம்,
வருகிற டிசம்பர் மாதம் பாருங்கள், அழகான முறையிலே சனி பெயர்ச்சி லக்னத்தில் வருகிறது.
ஆமாங்க.
ஒரு வகையில் விசேஷமாக இருந்தாலும் அந்த விசேஷமான பார்வையை குரு பகவான் மன்னவன் பொன்னவன் 9ஆம் இடம் லக்னத்திற்கு 9லிருந்து பாக்கியஸ்தானத்திலிருந்து லக்னத்தையும், அதற்கடுத்து பார்த்தால் ராசியினுடைய அமைப்பையும் ராசிக்கு வீடு கொடுத்தவனாகவும் குரு பகவான் அந்த ஸ்தானத்தில் வீட்டிலிருந்து மீனராசியை பரிபூரணமாக பார்வையிடுவதால் வருகிற வருடத்திலே நல்ல ஒரு சிறப்பான ஒரு அரங்கேற்றத்திற்குண்டான பாக்கியம் கட்டாயம் உண்டு.
ஆ ஆ
இன்னும் ஒரு 5-6 மாதத்துக்குள்ளே திருமண நிச்சயதாம்பலம் அரங்கேறும். அழைத்ததற்கு மிக்க நன்றி அம்மா.
நன்றிம்மா உங்களின் அழைப்புக்கு.
அப்போ அந்த ஸ்தானத்தை பாருங்கள், லக்னம் பாருங்கள், கடக லக்னம்.
ம்
கடக லக்னத்திற்கு 7ஆம் இடத்திலே 6 குடையவன் 7இல் அமர்ந்தது ஒரு வகையிலே குற்றம்தான். அதே போன்று 7 குடையவன் என்று சொல்லக்கூடிய களத்திர ஸ்தானாதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் வருகிற மாரகாதிபதியாகவும் வருகிற சனி பகவான் 4ஆம் இடத்திலே சசஸ்தானத்திலே உச்சமடைந்து அவனை இயக்கக்கூடிய ரிமோட் கண்ட்ரோல் நட்சத்திராதிபதியார் விசாக நட்சத்திரத்திலே பவனி அவன் 7ஆம் பாவத்திலே குரு பகவான் நீசபலத்தில் இருப்பது ஒரு வகையில் குற்றம். அது மட்டுமல்ல, சனி கேது கூடியிருக்கிறது மறுவகையிலே குற்றம். இதற்கே இருதார குற்றங்கள் தோஷங்கள் விளைவிக்கும். அப்போ லக்னத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் அதை 4ஆம் பார்வையாக அந்த சனியை பார்வையிடுகிறது. அப்பொழுது 7ஆம் இடம் ஒரு காதல் ஸ்தானம், ஒரு காமஸ்தானம். அந்த ஸ்தானாதிபதியை அந்த செவ்வாய் நேரடியாக பார்ப்பதால் காதல் மலர்கிறது. அதே போன்று காதல் அருந்த பட்டமாகிறது. ஒரு ஸ்தானத்தில் 5 குடையவனும் 7 குடையவனும் சகிதம் பெற்று ராகு கேதுனுடைய நட்சத்திரத்திலோ ராகு கேதுவுடன் அடிஷனலாக கூடும் பொழுது காதல் மலர்வதை பார்க்கிறேன். இந்த செவ்வாய் காதலுக்கு ஊக்குவிப்பவனாகவும் அதே காதலுக்கு இவர்கள் தோல்வியடை வைப்பதையும் பார்க்கலாம். அந்த தாயும் தகப்பனும் கண்ணீர் விடுகிறார்கள் நேற்றைய முந்தின தினம். அதை சொல்லுகிறேன், 1000 பேர் அச்சலை போட்டு ஆசீர்வதித்த கல்யாணமாக இருந்தாலும் முதல் வாழ்க்கை உங்கள் மகனுக்கு தோல்வியைத்தான் காணும். நீங்களா பார்த்து திருமணம் அரங்கேற்றம் செய்து வைத்தாலும் அத்தை மகளையோ மாகன் மகளையோ இல்லை பிரத்தியிலே கை நினைத்தாலும் முதல் வாழ்க்கை என்பது அற்பம்தான் அந்த மகனுக்கு. ஆனால் அவனே அந்த பையனை காதலித்து திருமணம் செய்தாலும் காதல் துண்டிப்படைவதை நான் அனுபவ ரீதியாக ஏராளமான ஜாதகங்களை பார்த்த அடிப்படையில் சொல்லுகிறேன் என்று சொன்னேன். இன்னும் 1 வருடம் 8 மாதம் வரையிலும் இந்த சனி திசையிலே புதன் புத்தி பவனி வருகிறது. இன்னும் 1 வருடம் 8 மாதம் வரையில எந்த பேச்சையும் எடுக்க வேண்டாம். நடைமுறையில கேது புத்தி வரும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அது ரிலீவ் ஆகிடும். இப்பொழுது சமாளித்து வார்கள் என்று அவர்களுக்கு அட்வைஸ் சொல்லி சில வழிமுறைகள் சொல்லி அனுப்பி வைக்கிறேன்.
இதே போன்று பாருங்கள், ஒரு உயர்ந்த ஒரு அரசு துறையில் அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு கெஜெட்டட் ஆஃபீஸர் என்னை பார்க்க ஒரு 8-9 மாதத்திற்கு முன்னால் இதை திருவான்மியூர் அலுவலகத்திற்கு வருகிறார். அவர் பெயரை குறிப்பிடவில்லை, மிகப்பெரிய VVVIP தான். அப்படிப்பட்ட அந்த அன்பர் தன்னுடைய மகனுடைய ஜாதகத்தையும் தன்னுடைய ஜாதகத்தையும் பார்க்க வருகிறார். அந்த ஜாதகத்தினுடைய அமைப்பை பாருங்கள். மேஷ லக்னத்திற்கு 7ஆம் பாவத்திலே சனி உச்சமாகிறது. சுக்கிரனும் அதே ஸ்தானத்திலே ஆட்சி பீடத்திலே கிட்டத்தட்ட 1983-84 பீரியடில் இந்த பிளானட்ஸுடைய நிலையை பார்க்கலாம். இந்த சனியும் பாருங்கள், 7இல் இருக்கக்கூடிய உச்சமான சனி ராகுவுடைய நட்சத்திரம். இந்த மேஷலக்னத்திற்கு 7இல் களத்திர காரகனும் களத்திர ஸ்தானாதிபதி ஒரே பிளானட் சுக்கிரன். அந்த சுக்கிராச்சாரியார் வாங்கி இருக்கக்கூடிய நட்சத்திரம் ராகுனுடைய நட்சத்திரம். பார்த்த உடனே அந்த தாளை திருப்புகிறேன், பார்க்கிறேன், சிரிக்கிறேன். ஐயா, நான் உங்களை ஒன்று கேட்கிறேன், கேளுங்கள் ஐயா. சங்கரா டிவியில் தான் எவ்வளவோ கருத்துக்களை சொல்லி இருக்கிறீர்களே, உங்கள் மகன் காதலித்து திருமணம் செய்து கொண்டாரா?
ம்.
சபாஸ், என் மகள் காதலித்து தான் திருமணம்.
திருமணம்.
எப்படி ஐயா ஒரு கணக்கை போடல, ஒரு ராசி பிளஸ் நவாம்சம், தசை புத்திகளின் அடித்தளம், ஒரு ஜாதகத்திலே ஃபவுண்டேஷன், இதுதான் நிலைகள். இவரவர்களுக்கு இன்னென்ன அமைப்புகள் தான் நடக்கும். அவர் குலுங்கி சிரிக்கிறார். நிச்சயமாக நீ இதை சொல்லுவீர்கள் என்று எனக்கு தெரியும். எப்படி எந்த அடிப்படையிலே சொல்லுகிறீர்கள்? லக்னத்திற்கு களத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய ஸ்தானாதிபதி சுக்கிரன் காமாந்த காரகன். அந்த ஸ்தானத்திலே 11ஆம் இடம் என்று இளைய தாரத்தினுடைய ஸ்தானமும் அங்கே பீடிக்கப்படுகிறது. அவன் ராகுனுடைய நட்சத்திரம். ஜாதி மதங்கள் இதையெல்லாம் தள்ளி அந்த ஸ்தான பிரகாரம், அதாவது மதம் விட்டு ஜாதி விட்டு அந்த அமைப்பில் திருமணம் செய்கிறார். இதே மகனும் இதே யூஎஸ்ல தான் இருக்கக்கூடிய பையன்தான்.
ஆ ஆ.
சரி, இதை பார்த்ததைப் போலவே கடந்த அந்த ஒரு 7-8 மாதத்திற்கு பிறகு ஒரு 1.5 மாதம் கழித்து இதே சவால் விடக்கூடிய ஜாதகம் தாயும் தகப்பனும் என்னிடத்தில் எடுத்து வருகிறார்.
ம்.
இதே 83 இந்த நிலைப்பாடு 84 பார்க்கிறேன், தாய் தகப்பனை பார்க்கிறேன், எடுத்து அந்த கட்டத்தை பிரித்து பார்க்கிறேன், கணிதம் இடுகிறேன்.
சரி.
7 மேஷலக்னத்திற்கு 7இல் சுக்கிரன் சனி ராகுடைய நட்சத்திரத்தில். மீண்டும் அவர்களை கேட்டதை போல இவர்களுக்கு கேட்க வேற என்னத்தை சொல்ல முடியும்?
அதே இது.
கேட்கிறேன். அந்த பையன் என்னையா